ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசியிருந்தாங்க, தன்னோட வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக நம்மளோட முதலமைச்சர் கிட்ட கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு. நான் வந்து உன்கிட்ட நிக்கணுமா, நான் உன்கிட்ட வந்து பேசணுமா, எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு. உனக்கு அசிங்கமா இருந்தா கேட்காத, விட்டு போ. அதாவது ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் வந்து ஆதியினால இழிவுபடுத்தப்படுறாரு. கவினோட ஆணவ படுகொலைக்கு அப்புறம் நிறைய இந்த பார்ப்பன வகுப்பை சேர்ந்த செலிபிரிட்டிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் சொன்னாங்க, நான்லாம் வந்து என் பசங்களுக்கு இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான் பண்ணேன், அவனு கூட அவனுக்கு கீழே இருக்க ஸ்டேட்டஸ் கீழே இருக்க அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டான். ஆனா வந்து வெளியே பெருமையா சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணுவோம், நாங்களாம் ஜாதி பார்க்க மாட்டோம் அப்படின்னு. ஏன் சொல்லு? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஜாதி, இந்த சாமி, சடங்கு, இந்த கருமத்தை எல்லாம் கண்டுபிடிச்சது பாப்பான் தான், நம்ம தான். எவன் வந்து வர்ணாசிரம தர்மம், மனு தர்மம் இதெல்லாம் வச்சு இந்த ஜாதிய படிநிலையை வச்சு தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், தொடையில பிறந்தவன் பேசினாலும் அவன் வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்கிறான், நான் ஜாதி பார்க்க மாட்டேன். இதெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் நம்மளுக்கு. ஒரு பாப்பா என்ன சண்டைக்கு வந்தா, ஏ நான் தயிர் சாதம் சண்டைக்கு வந்துட்டேன்னு கேட்போம். அப்புறம் நம்ம வீட்டு நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் அவங்களே தான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நம்ம காசு கொடுத்து அவன் நம்மள என்ன சொல்லிட்டு போறான், சூத்திரன்னு சொல்றான். அவன் மந்திரம்ல என்ன சொல்றது, நீ ஒரு சூத்திரன்டான்னு சொல்லுது. சூத்திரன்னா நான் வேசி மகன், உங்க அப்பாவை யாருன்னு தெரியாதுன்னு ஒருத்தவனுக்கு நீ பிறந்திருக்க அப்படின்னு சொல்றான். நீ மண்டைய மண்டைய ஆடிட்டு தலையில கொட்டிட்டு காசு வர இதுல ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ்னாலயோ ஒரு சமபந்தி போஜனத்தினாலயோ என் வீட்டுக்குள்ள வரைக்கும் நான் விடுவேன், நான் ஃப்ரெண்டா இருப்பேன், அது வரைக்கும் அதெல்லாம் கண்டிப்பா வந்து ஜாதிய ஒழிக்காது. நம்ம சிந்தனைகள்ல மாற்றம் வரணும். வருகிற பதினேழாம் தேதி தந்தை பெரியாரோட பிறந்த நாளை கொண்டாட போறோம். பெரியார் இறந்து ஐம்பது வருஷம் ஆகுது. இன்னமும் இன்றைய சூழல்லையும் பெரியார் வந்து ரொம்ப அவசியமா தேவைப்படுறாரு. பெரியாரோடைய கொள்கைகள் தேவைப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் இன்னமும் இந்த சமூகத்துல இருக்கிற ஜாதி ஒடுக்குமுறைகள், மதம் சார்ந்த பிரச்சனை, மணி பெண்ணடிமைத்தனம், இது எல்லாத்துக்குமே பெரியார்ன்ற அந்த ஒற்றை தடியடி கண்டிப்பாக இதெல்லாம் ஒழிகிற வரைக்கும் தேவைப்படுது. இன்னைக்கு நம்ம இந்த பிரச்சார கூட்டத்தோட மைய கருத்து என்னன்னா ஜாதி ஒழிப்பு. மனிதம் நமக்கு அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம். எதுக்காக இந்த தலைப்பை நம்ம வச்சிருக்கோம்? மனிதம், ஒரு மனு ஒரு மனுஷனா பிறந்துட்டா மிருகத்துக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த மனிதம் ஒன்றுதான் வித்தியாசம். இப்போ நம்ம ஊர்ல ஜாதி எந்த அளவுக்கு ரொம்ப ஆழமா இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாமக நிறுவனர் தலைவர் ராமதாஸ் பேசியிருந்தாங்க, தன்னோட வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக நம்மளோட முதலமைச்சர் கிட்ட கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு. நான் வந்து உன்கிட்ட நிக்கணுமா, நான் உன்கிட்ட வந்து பேசணுமா, எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு. உனக்கு அசிங்கமா இருந்தா கேட்காத, விட்டு போ.
ஒரு முதலமைச்சர், அதாவது ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராகவே இருந்தாலும் அவர் வந்து சாதிய வன்கொடுமையால பாதிக்கப்படுற, சாதி சாதியினால இழிவுபடுத்தப்படுறாரு. ஒன்றும் இல்லை, இது நீங்கள் நம்ம கல்யாணம் வரைக்கும் போக வேணாம். இந்த சாதி மறுப்பு, சாதிக்காக ஆணவ கொலை, இவ்வளோ தூரம் நமக்கு போக வேணாம். ஒரு சின்ன விஷயம், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விருதுநகரில் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரால் ஒரு அயன் பண்ண சட்டையை போட முடியல. நம்ம வந்து இன்னைக்கு சமபந்தி போஜனம் நடத்துகிறோம், இன்டர் கேஸ்ட் மேரேஜ் ஓரளவுக்கு கொஞ்சம் பண்ணுறோம், அதெல்லாம் ரெண்டாவது. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரால் அயன் பண்ணி ஒரு சட்டையை போட முடியல. விருதுநகரில் ஒரு இளைஞருக்கு அரசு வேலை கிடைக்குது. அந்த அரசு வேலைக்கு போகிற முதல் நாளுக்கு அவர் ஒரு சட்டையை அயன் பண்ணி போட்டு போகிறதுக்காக அவங்க ஊரில் இருக்க இஸ்திரி கடைக்கு போகிறாரு. அந்த இஸ்திரி கடைக்காரர் கேட்குறாரு, என்னப்பா ஊர் வழக்கத்தை வந்து மாற்றணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவருக்கு இது என்ன, நான் சட்டை தானே அயன் பண்ணி கொடுங்கன்னா, இல்லை இந்த சட்டையை அயன் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு பெ பெரிய பிரச்சனை வரும், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த இஸ்திரி கடைக்காரர் அதோட விடலை, அந்த செய்தியை வந்து அந்த ஊர் தலைவர்கிட்ட வரைக்கும் கொண்டு போகிறாரு. அந்த ஊர் தலைவர் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வர சொல்கிறாரு அந்த இளைஞரை. அந்த இளைஞர் வரும்போது, உனக்கு என்ன அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா, ஊர் வழக்கத்தை மாற்றுற அளவுக்கு ஆளாயிட்டியான்னு கேட்கும்போது அந்த பையன், அந்த இளைஞர் கேட்குறாரு, ஏன் மாற்றினா என்ன அப்படின்னு. அவ்வளோ உடனே அவ்வளோதான், துணி கேள்வி கேட்டார்ல, எதிர்த்து பேசிட்டார்ல, அவருக்கு அந்த ஜாதி நம்ம நம்மளோட கீழ் ஜாதி, அவன் நம்மளை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஆயிடுது. அந்த ஊரில் கலவரம் ஆயிடுது. அந்த ஊர் உடனே இந்த பிரச்சனை கலவரமாக மாறும்போது அங்கே இருக்க காவல்துறையினர் வராங்க. காவல்துறையினர்கிட்ட இந்த விஷயம் போகுது. காவல்துறையினரும் அதே அங்கே இருக்க ஒரு இன்ஸ்பெக்டரும் அதே தான் கேட்குறாரு, என்ன நீ எதுக்கு இப்போ ஊர் வழக்கத்தெல்லாம் மாற்ற பார்க்குற, பிரச்சனைலாம் வேணாம் கம்முன்னு போ அப்படின்றாரு. அந்த இளைஞரால் அதை ஏற்றுக்க முடியல. அந்த இளைஞர் வந்து இதை அந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட கொண்டு போகிறாரு. அந்த கலெக்டர்கிட்ட கொண்டு போகும்போது எல்லாரும் கொஞ்சம் உரக்க சொன்னாங்க, சத்தமாக சொன்னாங்க, நம்ம ஊர் வழக்கத்தை மாற்றணுமான்னு திமிரா பேசுனாங்க. ஆனால் அந்த கலெக்டர் கொஞ்சம் படித்தவர்ல, அதனால கொஞ்சம் தன்மையாக, ஏன்பா எல்லாம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து போகக்கூடாதா, எதுக்கு ஊரில் வம்பு வச்சுக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக போப்பான்னு. அந்த பையனால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. பார், ஒரு சலவை தொழிலாளியிலேருந்து ஒரு கலெக்டர் வரைக்குமே இந்த சாதிய மனப்பான்மை இருக்குது. எதுக்கு ஒரு பையன் அயன் பண்ணி சட்டை போடக்கூடாதுன்றது தான் ஒரு பெரிய பிரச்ச அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ காதல் கல்யாணம்னு வந்துட்டா அதில் முன்னாடி தடையாக நிற்கிறது இவங்களுக்கு வந்து அவங்க வந்து எந்த இவங்களை விட உயர் ஜாதி ஆளை கா காதலிச்சா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்களை விட கீழ் ஜாதியை காதலிச்சா இவங்களுக்கு பிரச்சனை. சரி, நீ அதே ஜாதி ஊன் ஜாதியிலே லவ் பண்ணிச்சுன்னா, ஆனால் அவங்க வந்து ஸ்டேட்டஸ் கம்மியாக இருக்காங்க, வர்க்க ரீதியாக கம்மியாக இருப்பானா ஒத்துப்பானா, அதுவும் மாட்டான். இவனுக்கு எல்லாமே பிரச்சனை. அதுவும் முக்கியமாக ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு தன்னோட வாழ்க்கையை சுயமாக முடிவு பண்ணுறது தான் இவனுங்களுக்கெல்லாம் பிரச்சனை. இப்போ நிறைய வந்து இந்த கவினோட ஆணவ படுகொலைக்கு அப்புறம் நிறைய இந்த பார்ப்பன வகுப்பை சேர்ந்த செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் சொன்னாங்க, நான்லாம் வந்து என் பசங்களுக்கு இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான் பண்ணேன். அவனு கூட அவனுக்கு கீழே இருக்க ஸ்டேட்டஸ் கீழே இருக்க ஆளு பண்ணியிருக்க மாட்டான், அவன் நல்லா இவனை விட வசதியாக இருப்பான், அதனால தான் இவன் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். ஆனால் வந்து வெளியே பெருமையாக சொல்லிக்கிறாங்க, நாங்களாம் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணுவோம், நாங்களாம் ஜாதி பார்க்க மாட்டோம் அப்படின்னு. ஏன் சொல்லு? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஜாதி, இந்த சாமி, சடங்கு, இந்த கருமத்தை எல்லாம் கண்டுபிடிச்சது பாப்பான் தான், நம்ம தான், இது செயற்கையாக கண்டுபிடிச்ச ஒன்று தான்ன்றது அவனுக்கு தெரியும். யார் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறா பாருங்க பாடம், ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு. எவன் வந்து வர்ணாசிரம தர்மம், மனு தர்மம் இதெல்லாம் வச்சு இந்த ஜாதியை படிநிலையை வச்சு தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், தொடையில பிறந்தவன்னு பேசினாலும் அவன் வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்கிறான், நான் ஜாதி பார்க்க மாட்டேன். இதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் நம்மளுக்கு. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, சாதின்றது சாதியை உங்க மனசுல ஊறி இருக்கிறது என்ன பண்ணா மாத்தலாம்? இந்த சாதிய கொடுமைகளையோ இந்த சாதி இழிவோ எப்படி மாத்தலாம்? ஒரு இன்டர் கேஸ்ட் மேரேஜ்னாலேயோ ஒரு இந்த சமபந்தி போஜனத்தினாலேயோ என் வீட்டுக்குள்ள வரைக்கும் நான் விடுவேன், நான் ஃப்ரெண்டா இருப்பேன், அது வரைக்கும் அதெல்லாம் கண்டிப்பா வந்து சாதியை ஒழிக்காது. நம்ம சிந்தனைகள்ல மாற்றம் வரணும். ஜாதின்றது ஒண்ணுமே கிடையாது, நம்மளுக்கு தேவையே இல்லாத ஒருத்தன் நம்மளை அடிமையா வச்சுக்கிறதுக்காக உருவாக்கின ஒண்ணுதான் ஜாதின்றது. நம்ம சிந்தனை, நம்ம சிந்தனையில இருக்க, நம்ம மூளையில இருக்க விலங்க உடைச்சி எடுக்கணும். பார்ப்பனுங்களுக்கு அடிமையா இருக்கிறத மாத்தணும். நம்ம பார்ப்பனுக்கு எதிராக இருப்போம். ஒரு பாப்பா என்ன சண்டைக்கு வந்தா, ஏ நான் தயிர் சாதம் சண்டைக்கு வந்துட்டேன்னு கேட்போம். அப்புறம் நம்ம வீட்டு நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் அவங்களே தான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு நம்ம காசு கொடுத்து அவன் நம்மள என்ன சொல்லிட்டு போறான், சூத்திரன்னு சொல்றான். அவன் மந்திரம்ல என்ன சொல்றது, நீ ஒரு சூத்திரன்டான்னு சொல்லுது. சூத்திரன்னா நான் வேசி மகன், உங்க அப்பாவை யாருன்னு தெரியாதுன்னு ஒருத்தவனுக்கு நீ பிறந்திருக்க அப்படின்னு சொல்றான். நீ மண்டைய மண்டையை ஆட்டிட்டு தலையில கொட்டிட்டு காசு வர இதுல எங்க அதாவது நம்ம சார்ந்த எங்க உறவினர்கள் வீட்டெல்லாம் கூட நடக்கும். நம்மளுக்கு செம்ம வெறுப்பு வரும். அவன் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அவன் சொல்றது புரியாது, எதுவுமே புரியாது. ஆனா காசு இதுலயே வேற கொஞ்சம் ஒரு நல்ல பெரிய கோயில்லேருந்து வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டு. நம்ம காசே கொடுத்து, நீயே உன் காசை கொடுத்து நீயே உன் அப்பாவை உன் அம்மாவை எல்லாரும் தரக்குறைவா பேசுகிற அளவுக்கு தான் இந்த சமூகம் இருக்குது. இந்த சமூகத்திலேருந்து விடுதலை பெறணும்னா நம்ம சிந்தனையில தான் மாற்றம் வேணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சாதியை சாதியோட அதாவது சேர்ந்த சாதியிலேயே ஒன்னா சாதியிலேயே இப்போ ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒரே சாதியிலேயே திருமணம் பண்ணுறது ஏன் கூடாது அப்படின்னா, பெரும்பாலும் நிறைய இங்கே யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு டாக்டர் பால் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். அவருக்கு அவர் வந்து கொஞ்சம் யூடியூப்ல ஃபேமஸ் ஆனவர். அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அவரும் வந்து அவங்க சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஒரே சமூகத்தை சார்ந்தவங்கள தான். அப்படி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஏழு முறை வந்து அந்த குழந்தை வந்து மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு. அவருக்கு வந்து அவருக்குமே ஒரு உடல்ல ஒரு பிரச்சனை இருக்குது. அவரோட மிடில் ஃபிங்கர் வந்து எல்லா எல்லா விரல்களை விட ரொம்ப குட்டியாக இருக்கும். அது அவங்க தாத்தாக்கும் இருக்கும் அவங்க அப்பாவுக்கும் இருக்குன்றதை சொல்லியிருப்பார். இது வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு கேட்கும் போது என்ன தெரிஞ்சிருக்கு, இவங்க எல்லாருமே வந்து ஒரே சா ஒரே சாதியை சேர்ந்து அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பா வந்து அவங்களோட தங்கச்சி பொண்ணு, அவங்களோட சொந்த தங்கச்சி பொண்ணையே திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த இவரோட மனைவியும் டாக்டர் பாலோட மனைவியும் வந்து அவங்க சொந்த சாதியை சேர்ந்தவங்க தான் அப்படின்றதுனால இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்குறாங்க. அதனால ஒரு குழந்தை, ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பெறுறதுக்கும் ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் வேணும். மனுஷனுக்கு மனுஷன் அடிமைப்படுத்தக்கூடாதுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோடு தான் நடந்துக்கணும். இந்த பெரியார் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த தொடர் கூட்டத்தை நிகழ்த்திட்டு இருக்க திவிகா சென்னை இளைஞர் அணியினருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் இந்த இவங்களோட பிரச்சாரத்து மூலியமா மக்கள் வந்து கொஞ்சமாவது அந்த அடிமைத்தனத்திலேருந்து வெளியே வரணும். நம்ம கீழே இருக்கவனை மிதிக்கிறதை மட்டும் பார்க்கக்கூடாது, நமக்கு மேலே எவன் நம்மளை மிதிச்சிட்டு இருக்கான்றதையும் பார்க்கணும், மனிதத்தோடு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு பிறகு பேச இருக்க எல்லாருக்கும் வாய்ப்பளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர்.